அகில இந்திய மீனவர் காங்கிரஸ் சார்பாக வாக்கு திருட்டிற்கு எதிராகவும் ராமநாதபுரம் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் ஒருங்கிணைப்புடனும் இந்த நடைபெறும் மாபெரும் வாக்கு அதிகார விலக்க காங்கிரஸ் பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் எங்களுடைய மேனாள் ஒன்றிய அமைச்சர், எங்களை எல்லாம் வழிநடத்துகின்ற ஐயா ப சிதம்பரம் அவர்களை,
தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகையார் அவர்களுக்கு.
இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் அகில இந்திய மீனவர் காங்கிரசின் தலைவர் என் அன்பு சகோதரர் ஆம்ஸ்ட்ராங் பெர்னாண்டோ அவர்களை, வரவேற்புரையாற்றி இதை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கும் நகர்மன்ற உறுப்பினர், மாவட்ட பொறுப்பு குழு உறுப்பினர் அன்பு சகோதரர் ராஜாராம் பாண்டியன் கோபால் அவர்களை, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கும் திருவாடானை சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் ராம கருமாணிக்கம் அவர்களை, பொறுப்பு குழு உறுப்பினர்கள் மரியாதைக்குரிய திரு செல்லத்துரை அப்துல்லா அவர்களை, திரு செந்தாமரை கண்ணன் அவர்களை, திரு தெய்வேந்திரன் அவர்களை, திரு ஜோதி பாலன் அவர்களை, வழக்கறிஞர் திரு சரவணகாந்தி அவர்களை, திரு எம் குமார் அவர்களை, திரு வேலுச்சாமி அவர்களை, இங்கே பொறுப்பாளராக பணியாற்றி கொண்டிருக்கும் திரு அடையார் பாஸ்கர் அவர்களை, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மீனவர் காங்கிரசின் தலைவர் திரு ஜோர்தன் அவர்களை, சோப்பா ரங்கநாதன் அவர்களை, சகாயராஜ் அவர்களை, அகில இந்திய மகளிர் காங்கிரசின் பொறுப்பாளர் மரியாதைக்குரிய சகோதரி ராமலட்சுமி அவர்களை, மாநில செயலாளர் ஆனந்தகுமார் அவர்களை, நிறைவாக நன்றியுரையாற்றிருக்கின்ற நகர காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு கோபி அவர்களை, மதுரையிலிருந்து என்னை இங்கே அழைத்து வந்திருக்கும் நம்முடைய மதுரை மாவட்ட தலைவர் அன்பு சகோதரர் கார்த்திகேயன் அவர்களை, திரு மணிகண்டன் அவர்களை, கணேசன் அவர்களை, கோதண்டராமன் அவர்களை, அஜீஸ் அவர்களை, அருண் பாண்டியன் அவர்களை, கோட்டை முத்து அவர்களை, கன்னியாகுமரியில் வந்திருக்கும் மகிழா காங்கிரஸை சார்ந்த வதனா நிஷா அவர்களை, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் கிராம கமிட்டியின் தலைவர் பெருமக்களை, பொறுப்பாளர்களை, காங்கிரஸ் பேரியக்கத்தின் தூண்களாக விளங்கி கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டத்தை சார்ந்த தலைவர் பெருமக்களை, இந்த பொதுக்கூட்டத்தை பற்றி இங்கே எனக்கு முன் பேசிய தலைவர் பெருமக்கள், இதற்காக நீண்ட நெடிய நாட்களுக்கு பிறகு, பல வருடங்களுக்கு பிறகு ஒரு மாபெரும் பொதுக்கூட்டம் என்றால் இது மாநாடாக நடத்தப்பட்டுகிறதுங்க. இந்த மாநாட்டில் கலந்து கொள்வதில் உங்களில் ஒருவனாக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். எப்பொழுதும் ராமநாதபுரம் மாவட்டம் ஒருங்கிணைந்து செயல்படக்கூடிய மாவட்டம், ஒரு முன்னோடியான மாவட்டம். ஏனென்றால் ஒருங்கிணைந்த ராமநாதபுரத்தில் சிவகங்கை இருந்தது. இந்த மாவட்டத்திற்கு ஐயா ப சிதம்பரம் அவர்கள் முன்பு நாடாளுமன்ற உறுப்பினராக சிவகங்கையில் இருக்கும் பொழுதும் மாவட்டம் பிரிப்பதற்கு முன்பே தன்னுடைய பணிகளை இந்த பகுதியில் காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு ஒரு மிகப்பெரிய தலை நிமிர்வை ஏற்படுத்தி கொடுத்தவர். அந்த அடிப்படையில் தான் அவர் கலந்து கொண்டு பேசுகின்ற கூட்டத்தில் நான் பேசுவதில் நான் பெருமை அடைகிறேன். இங்கெல்லாம் மீனவர்கள் அதிகமாக வாழ்கின்ற பகுதி. மீனவர்களுக்கு எவ்வளவு பெரிய சங்கடங்களும் துயரங்களும் இருக்கின்றன என்பதை நாம் எல்லாம் அறிவோம். ஆனால் பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு எவ்வளவு பெரிய துன்பங்களிலும் துயரங்களிலும் மீனவர்கள் இருக்கிறார்கள். இது வாக்கு திருட்டு மாநாடு என்று சொன்னாலும் இந்த மாவட்டத்தில் உள்ள பிரச்சனையை நாம் பேசாமல் தவிர்த்து விட்டு செல்ல முடியாது. ஆனால் மோடி அரசு, பாஜக அரசு ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு கடல் தாமரை என்ற மாநாட்டை இந்த பகுதியில் நடத்தினார்கள். இந்த கடல் தாமரை மாநாட்டில் அவருடைய தலைவர் பெருமக்கள்லாம் பேசும் பொழுது, மோடி ஆட்சிக்கு வந்தால் தனி அமைச்சகம் அமைப்போம், வாரியம் அமைப்போம், நம்முடைய கடற்படையை இந்திய கடலோர பகுதியிலே நிறுத்துவோம், நம்முடைய க மீனவர்களுக்கு கடற்படை பாதுகாப்பு அளிக்கும், ஒரு மீனவருடைய வலை பறிமுதல் செய்யப்படாது, ஒரு மீனவருடைய வலை கிழிக்கப்படாது, ஒரு படகுகளையும் இங்கிருந்து அவர்கள் எடுத்து செல்ல அனுமதிக்க மாட்டோம், மீனவருடைய உயிருக்கும் உடைமைகளுக்கும் நாங்கள் உத்தரவாதம் தருகிறோம் என்று சொன்னார்கள். இதை நம்பி வாக்களித்தார்கள். ஆனால் இந்த பதினோரு ஆண்டுகளாக மீனவர்கள் எவ்வளவு பெரிய இன்னல்களிலும் துன்பத்திலும் வேதனையிலும் துயரத்திலும் இருக்கிறார்கள் என்பதை நாம் அறிவோம். காங்கிரஸ் பேரியக்கம் ஆட்சியில் இருக்கும் பொழுது எவ்வளவு படகுகள் பறிமுதல் செய்யப்பட்டன, எவ்வளவு வலைகள் கிழிக்கப்பட்டன, எவ்வளவு மீனவர்களை அடித்து துன்புறுத்தினார்கள், எவ்வளவு மீனவர்களை படுகொலை செய்தார்கள், எவ்வளவு மீனவர்களை இலங்கையிலே சிறைபிடித்து தண்டனை வாங்கி கொடுத்தார்கள். இதையெல்லாம் பட்டியலிட்டால் பத்து ஆண்டுகள் காங்கிரஸ் ஆட்சியில மீனவர்களை தலை நிமிர்வோடு நடத்தினார்கள். ஆனால் இப்பொழுது வாக்குறுதி கொடுத்துவிட்டு இதை கேட்டால் நீங்கள் எதற்கு அண்டை மாநிலங்களா அண்டை நாடுகளில போய் மீன் பிடிக்கிறீர்கள் என்ற கேள்வியை பாஜக தலைவர் எழுப்புகிறார்கள். ஆகவே மீனவ பெருமக்களுக்கு எப்பொழுதும் காங்கிரஸ் பேரியக்கம் உறுதுணையாக இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. நம்முடைய ஆட்சி வரும், ஆட்சி மலரும். நம்முடைய ஐயா ப சிதம்பரம் அவர்களெல்லாம் ஒரு முக்கியமான இடத்தில் இந்த நாட்டை வழிநடத்துவார். அப்பொழுது உங்களுக்கு முழுமையான பாதுகாப்பு கொடுக்கப்படும் என்பதை இங்கு நாங்கள் உறுதியளிக்கிறோம். சொல்லாத பொய்களை எல்லாம் சொல்லி வாக்குக்கு ஒரு வாக்கு நீங்கள் அளித்தால் வெற்றி பெற்றால் ஒரு ஒரு வாக்காளருக்கும் பதினைந்து லட்சம் பணத்தை தருவோம் என்று திட்டமிட்டு பொய் பரப்புரையை நடத்தினார்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தேனும் பாலும் ஆறாக தமிழ்நாட்டில் ஓடும் என்று பாஜக தலைவர்கள் சொன்னார்கள். டாலர் விலையை பாதியாக குறைப்போம் என்று சொன்னார்கள். பெட்ரோல் டீசல் விலையை பாதியாக குறைப்போம் என்று சொன்னார்கள். கருப்பு பணத்தை எல்லாம் மீட்டு வருவோம் என்று சொன்னார்கள். ஆனால் எதுவுமே செய்யாத மோடி அரசு இன்று இந்திய மக்களை வஞ்சித்து வருகிறது. மணிப்பூரில இந்தியாவில் ஒரு மாநிலம், மணிப்பூரில் என்ன நடந்தது என்று தெரியும். வருடக்கணக்கில் போகாத பாரத பிரதமர் இன்று அங்கே மணிப்பூருக்கு செல்லுகிறார். இரண்டு மணி நேர பயணமா. ஏன் வருடக்கணக்கில் அவர் அங்கு செல்லவில்லை? அங்கிருக்கிற மக்களுக்கு அவர் பிரதமர் இல்லையா? ஏன் அவர்களுக்கு ஆறுதல் சொல்வதற்கு இவருக்கு வாய்ப்பில்லாமல் போனது? இதுதான் அதிகார மதமை என்பது.